ஹாய், நான் உங்க புனிதா. இன்னைக்கு நான் பேசக்கூடிய ஒரு டாபிக் புரளி பேசுறது. புரளி பேசுறதுனா என்னன்னு நமக்கு தெரியும் இல்லையா? என்னது, நம்மளை பத்தி நமக்கே தெரியாம ஒரு கேங் வந்து இல்லாததையும் பொல்லாததையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, கரெக்டுங்களா? சரி, அவங்க ஏன் இந்த மாதிரி எல்லாம் புரளி பேசுறாங்க? அவங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம். என்ன அப்படி ஒரு சந்தோஷம் சொல்ற கேளுங்க. இப்போ நமக்கு வேண்டியவங்களா இருந்தாங்கன்னா அப்படி பண்ண மாட்டாங்க, நமக்கு வேண்டாதவங்க தான் அப்படி பண்றாங்க, கரெக்டுங்களா? ஆனா நம்ம நேரடியா பேசும்போது, முகத்துக்கு நேரா பேசும்போது நம்மள ரொம்ப பிடிச்சவங்க மாதிரியும் ரொம்ப நல்லவங்க மாதிரியும் பேசுவாங்க. ஆனா நமக்கு பின்னாடி போயிட்டு நம்மளை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க, கரெக்டுங்களா? சரி, அதுல என்ன அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா, எதிரி கஷ்டப்பட்டா அது அவங்களுக்கு சந்தோஷம் தானே. சரி, ஓகே. அவங்க புரளி பேசுறதுனால நம்ம கஷ்டப்பட்டோம்னா என்ன ஆகும், படலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, அவங்க புரளி பேசுறதுக்கு முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன தெரியுமா? ஒருவேளை அது நம்ம காதுக்கு வந்துச்சுன்னா நாம அதுக்கு ஓவர் ரியாக்ட் ஆகும், நம்ம டென்ஷன் ஆகும், நமக்கு பைத்தியம் பிடிக்கும், நம்ம செய்யற வேலையை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவோம். இதுதான் அவங்களோட டார்கெட்டு, ஓகேங்களா? இப்போ கான்செப்ட் என்னன்னா, அவங்க அப்படி புரளி பேசுறது நம்ம காதுக்கு வந்துச்சுன்னா நாம அதுக்கு ஓவர் ரியாக்ட் ஆகக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, காமாவே இருக்கணும். ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டுட்டோம், கோபம் வந்துடுச்சு அப்படின்னா நம்மளால நம்மளோட வேலைகளை தெளிவா செய்ய முடியாது. ஐயோ, நம்மளை பத்தி இப்படி பேசிட்டாங்களே, அப்படி பேசிட்டாங்களே, நம்ம எப்படி போய் சொல்ல போறோம், ஏங்க நான் அப்படி கிடையாதுங்க, நான் இப்படி கிடையாதுங்கன்னு ஒரு ஒருத்தருக்கா போயிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தோணும். அப்ப நம்மள என்ன நினைப்பாங்க, பைத்தியக்காரனா தான் நினைப்பாங்க. இதுதான் அவங்களோட டார்கெட், ஓகேங்களா? அவன் பேசின புரளிக்கு நம்ம உணர்ச்சி வசப்பட்டுட்டோம்னா அவன் ஜெயிச்சிடுவான். அப்ப என்ன பண்ணணும், அந்த மாதிரி நம்ம காதுக்கு வருதா, நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்க அப்படின்னு நம்ம காதுக்கு வந்துச்சுன்னா எதுக்காகவும் உணர்ச்சி வசப்படக்கூடாது, காமா இருக்கட்டும். பேசிட்டான், பேசினது இல்லைன்னு ஆக போறது இல்லை, அவன் தான் பேசிட்டான்ல. நம்ம என்ன பண்ணணும்னா காமா இருந்து நம்ம நம்மளோட நெக்ஸ்ட் என்ன வேலையோ அதை தான் செய்ய போகணும். நம்ம போயிட்டு எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ப்ரூஃப் பண்ணா நம்ப போறானா அவன்? நம்ப மாட்டான், கரெக்டுங்களா? அது நமக்கு வேலையும் கிடையாது. நம்ம எப் அவன் எப்ப தோப்பான் தெரியுமா? நம்ம எப்ப அவன் பேசுறத காதுலயே வாங்காம நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போறோமோ அப்பதான் அவன் தோப்பான். என்னடா அது, இவனை நம்ம எவ்வளோ பேசினாலும் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் இவன் கண்டுக்கவே மாட்டேங்கிறான், அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு அவனுக்கு தோணணும். அப்பதான் அவன் தோப்பான். அடுத்து நம்மளை பத்தி அவன் பேச மாட்டான், கரெக்டுங்களா? அவன் பேசுறதுக்கெல்லாம் நம்ம ஓவர் ரியாக்ட் ஆனா அதை பார்த்து அவன் சந்தோஷப்பட்டு மேல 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 பேசிக்கிட்டு தான் இருப்பான், ஓகேங்களா? ஸோ உங்களை பற்றி யாராச்சும் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் காமா இருங்க. நீங்கள் காமா இருந்தாலே அவனை வெறுப்பேற்றுற மாதிரி தாங்க. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டாதான் அவன் நினைச்சதை சந்தோஷப்படுவான்.
புரியுதுங்களா? அதனால காமா இருந்து அவனை வெறுப்பேத்துங்க, சிரிச்சுக்கிட்டே இருந்தா அவனை வெறுப்பேத்துங்க. நீங்க பாட்டுக்கு உங்க லைஃப்பை பார்த்துட்டு போங்க. அதை பார்த்து அவன் வந்து வயிறு எறிவான். அதுக்கப்புறம் அவனுக்கு அது என்னென்னமோ நடக்கும். கரெக்டுங்களா? ஸோ அதனால ரொம்ப காமா இருங்க. புரளி பேசுறவங்க பேசிக்கிட்டு போட்டோம், ஓகேங்களா? அந்த ஒரு சின்ன சந்தோஷத்தை, அற்ப சந்தோஷத்தை அவங்க அனுபவிச்சுட்டு போட்டோம். அதெல்லாம் நம்ம காதுல போட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தாங்க அது ப்ரெஷரு, டென்ஷனு எல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஒர்க்கில் மட்டும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்னென்ன பண்ணணுமோ அதில் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள் பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள். Thank you.